இன்றைக்கி பொடி விலாங்கு மீன் எவ்வளவு மாட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன மீன் அதிகமாக மாட்டுச்சுன்னா அது எப்படி பெருசாகும், எப்படி நம்ம மக்களுக்கு வந்து பெருசாக கிடைக்கும். இந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து ஏப்ரல் மேல வந்து மீன்பிடி தடைக்காலம் போகிறாங்க. ஸோ பெரிய பெரிய போட்லாம் வந்து போகாது. சின்ன சின்ன போட்டு தான் வந்து ரொம்ப தூரம் போகாமல் பக்கத்தில் வரைக்கும் போய் கிடைக்கிற மீனை பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ நடுக்கடலில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ரொம்ப பொடிசாக இருக்க மீன்களும் வந்து கொஞ்சம் பிடிக்கப்படுறது வந்து தடுக்கப்படுது. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா விலாங்கு மீன். இதை வந்து பாம்பு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். இது வந்து எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸ்பெஷல் ஆண்களுக்கு நல்லது. இந்த மீன் வந்து நீங்கள் பார்த்துருக்க சைஸில் கிடச்சிச்சின்னா நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிட்டு முழு மீனாகவே நீங்கள் எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். குழம்புக்கு வைக்கிறதா இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு இந்த மீன் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.